नारायणं भजे नारायणं लक्ष्मीनारायणं भजे नारायणं। नारायणं भजे नारायणं लक्ष्मीनारायणं भजे नारायणं। नारायणं भजे नारायणं लक्ष्मीनारायणं भजे नारायणम्।
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம். இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து புரட்டாசி முதல் சனிக்கிழமை. எல்லா வீட்லேயும் தழுக போடுவாங்க. முதல் சனிக்கிழமை இல்லை மூணாவது சனிக்கிழமை ஏதாவது ஒரு வாரம் எல்லார் வீட்லேயும் தழுக போடுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு சனிக்கிழமையே தழுக போட போகிறோம். ஏன்னா நம்ம வீட்டு சார் வந்து நான்வெஜ் எல்லாம் எதுவுமே இருக்கு இல்லை இல்லாமல் இருக்க மாட்றாரு. இதுவே இந்த ஒரு கிட்டத்தட்ட நாங்கள் லாஸ்ட்டாக மதுரையில் நான்வெஜ் சாப்பிட்டு வந்தோமா, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் நோ நான்வெஜ் எல்லாம் இருக்க மாட்றாங்க. அதனால நம்ம ஃபஸ்ட்டு த சனிக்கிழமையே தழுக போட்டு மு விரதத்தை முடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் நம்ம சாப்பிடாம இருந்தாலுமே வீட்டில் செய்ய சொல்லி கேட்குறாரா, அவாய்ட் பண்ண முடியல. அதனால ஃபஸ்ட்டு சனிக்கிழமையே நம்ம இன்னைக்கு தழுக போட்டு பெருமாளை கும்பிட்டு விரதத்தை முடிக்க போகிறோம். அப்படியே வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. நம்ம எப்படி சாமி கும்பிடுறோம், நீங்கள் எப்படிலாம் கும்பிடுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் இப்படி தான் கும்பிடுவோம். சில பேர் வந்து சாம்பார், ரசம், வடை அப்படிலாம் வச்சு தழுக பண்ணுவாங்க. எங்கள் அம்மா வீட்டிலலாம் அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து எங்கள் மாமியார் வீட்டு பழக்கம் வந்து மூணு இல்லை அஞ்சு வகை சாதம், அதாவது வெரைட்டி ரைஸ் செஞ்சு கூட வடை அது மாதிரிலாம் வச்சு சாமி கும்பிடுவோம். இன்றைக்கி நம்ம அப்படி தானே பண்ணி ஆகணும், அப்படி தான் பண்ண போகிறோம். ஓரளவுக்கு வெரைட்டி ரைஸ்க்கெலாம் ஓரளவுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்படியே கொஞ்சம் கிட்ட கம்மி. இங்கே பாருங்க, இது வந்து புளி சாதம், புளியோதரைக்கு வந்து இது வந்து புளியோதரைக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். குளிச்சுட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு இதை தான் ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இங் இல்லை இல்லை இங்கே பாரு, இது வந்து லெமன் ரைஸ்க்காக லெமன் ரைஸ் லெமன் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த பக்கம் வந்து இப்படி காமி, தேங்காய் சாதத்துக்காக தேங்காய் எண்ணெய் மட்டும் ஊற்றி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் தான் தேங்காய் சாதம் பண்ண போகிறோம். தேங்காய் சாதத்துக்கு எண்ணெய் மட்டும் ஊற்றி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் தான் பண்ணணும். இந்த பக்கம் வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல் ரெண்டும் இங்கே காமி, ரெண்டும் கலந்த மாதிரி சுண்டல் வேக வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்க, இது வந்து வடைக்கு பெருமாளுக்கு பிடிச்சது மெதுவடை, அதனால மெதுவடை இனிமே தான் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம ஒயிட் ரைஸ் பண்ணுறதுக்காக சாதம் ஊற வச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக வந்து பச்சரிசியில தான் பண்ணணும். பச்சரிசியில பண்ணி தான் எல்லாமே சாதம் கிண்டணும். ஆனால் பச்சரிசி சாப்பிட்டா எல்லாருக்கும் கால் வலி வருது, அதெல்லாம் பிடிக்கல யாருக்கும். அதனால நம்ம வந்து சக்கரை பொங்கலை மட்டும் பச்சரிசியில பண்ணிட்டு மற்றதெல்லாம் நார்மல் நம்ம ரெகுலராக பண்ணுற அரிசிலே பண்ணி பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க. இதை எப்படியே பாருங்கள், வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். எப்படி சாமி கும்பிடுறோம், நீங்கள் எப்படி கும்பிடுவீங்கிறதெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து அஞ்சு வகை சாதம் பண்ணணும். இது மூணு வகை இருக்குது. தயிர் சாதம் ஒன்று பண்ணணும், சக்கரை பொங்கல் சேர்த்து அஞ்சு ஆகிடும். சக்கரை பொங்கல் வந்து நம்ம எப்படி பண்ணணும்னா, அதாவது பிச்சை எடுத்துகிட்டு வந்து தான் பண்ணணும்.
முன்னாடிலாம் வந்து அப்பார்ட்மெண்ட்ல இருந்தோம். வேற ஏதாவது வீட்டில் போயிட்டு நாராயண கோபாலா சொன்னோம்னா அவங்க அரிசி போடுவாங்க, காசு போடுவாங்க. அதை எடுத்துட்டு வந்து நம்ம சக்கரை பொங்கல் பண்ணுவோம். இல்லை அந்த அரிசியை வச்சு நம்ம மூணாவது சனிக்கிழமை வந்து சக்கரை பொங்கல் பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்து நம்ம தனி வீடாக இருக்கிறதால அம்பரீஷ் குட்டி வந்து நம்ம வீட்டுக்கே பிச்சை எடுக்க போறாரு. இப்போ அவருடைய நாராயண கோபாலான்னு வந்தாருன்னா நானே அரிசி போட்டு அந்த அரிசியில தான் சக்கரை பொங்கல் பண்ண போறேன். ஆஹ் வாங்க போய் பார்க்கலாம். என்னது என்னது மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்லு. என்னது என்னது? உள்ள வாங்க. சரி, பெருமாள் வந்திருக்காரு, நாராயண கோபாலா. சரி வாங்க, இந்த அரிசியை போட்டு இந்த அரிசியில தான் நம்ம சக்கரை பொங்கல் பண்ண போறோம். போட்டுருவா? கூட கொஞ்சம் காசு வச்சு போடுங்க, ஏதாவது சில்லறை ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ போட்டுட்டு.
நான் போடுறேன் நான் போடுறேன் நான் நான்
நீ போட, நீ தான் வந்திருக்க வாங்குறதுக்கு, அப்ப நான் தான் போடணும். இரு, நான் தான் போடணும். ஒரு ஒரு சில்லறையோ இல்லை கா ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா போட்டுட்டு இப்படி போட்டுட்டு அரிசி போடுங்க.
காயின்.
இது ஃபுல்லாக போடக்கூடாது, கொஞ்சம் அரிசி வந்து நம்ம எடுத்து இப்படி போட்டுக்கணும். சரி, அவ்வளோதான். வாங்க வாங்க, அவ்வளோதான். ம், thank you. இதில் தான் நம்ம இன்னைக்கு சக்கரை பொங்கல் பண்ண போகிறோம். வாங்க பண்ணலாம். இந்த நாமம் போட்டு வச்சது கலைஞ்சே போச்சுங்க. சரி, ஓகே. இது இந்த இதில் தான் வந்து நம்ம இப்போ சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு இது போட்டுக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வடைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. வடை போட்டுட்டா இங்கே சக்கரை பொங்கலும் இன்னும் ஒரு ரெண்டு விசில் வந்துட்டா முடிஞ்சிரும், வேலை முடிஞ்சிரும். ஒயிட் ரைஸ் வச்சுட்டோம். ரொம்ப முடியலங்க. அதுவும் இந்த சாரியை கட்டிட்டு வேலை செய்யறதுக்கு ஆக்சுவலாக இது வந்து ப்ரொமோஷன் சாரீ. இதை வந்து இன்னைக்கு வீடியோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சாரீ எடுத்து கட்டிட்டு இருக்காது. இந்த சாரீ, இந்த கிளாத் வந்து இந்த டிஷ்யூ சாரீ கட்டிட்டு வேலையெல்லாம் செய்யவே முடியல. கொஞ்சம் நார்மல் சாரீனா கூட செஞ்சிடலாம் போல. இது ஃபர்ஸ்ட் கோவிலுக்கு போயிட்டு வந்து சாமி கும்பிடலாம் காலையில பிளான் இருந்தது. அதுக்குள்ள அவர் கடையில வேலை வந்து சீக்கிரம் கிளம்பிட்டதால சமைச்சி சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலு மணிக்கா கோவில் போகலான்னு பிளானை மாத்தியாச்சு. இல்லைன்னா சாரீ நான் வியர் பண்ணிருக்கவே மாட்டேன். என்ன பண்றது, எப்படிதான் சாரீலாம் கட்டி நம்ம அம்மாங்கெல்லாம் வேலை செய்யறாங்களோ தெரிலங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ்வளோதான், வடைக்கு ரெடி பண்ணிட்டேன். வடை போட்டுட்டு சக்கரை பொங்கல் ரெடி ஆயிட்டு சாதம் வடிச்சிட்டேன்னா அவர் வந்ததுக்கு அப்புறம் அப்படியே சாமிக்கு வச்சுட்டு சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு கிளம்ப வேண்டியதான். சரி, ஓகே, சமைச்சிட்டு பாக்குறேன்.
வணக்கம்.
வணக்கம். நான் முன்னாடியே சொல்லி வீடியோ பாதி வீடியோ முடிஞ்சிருச்சு, அதனால சரி.
நான் வந்திருக்கேன்ல இப்பதான், அதனால வணக்கம். நான் வந்து ஒரு வணக்கம் சொல்றேன். ம்.
போன புரட்டாசி சனிக்கிழமை ஞாபகம் இருக்கா? போன வருஷம்
எனக்கு எனக்கே இப்ப நீ சொல்லி தான் ஞாபகம் வந்து எனக்கு ஹாஸ்பிட்டல்ல குளுக்கோஸ் ஏத்தி வென்ட்ரால்லாம் போட்டு பார்த்துட்டு இருந்தேன்.
உம் ஆமா, போன புரட்டாசி கரெக்டா போன ஃபர்ஸ்ட் சனிக்கிழமை ஹாஸ்பிட்டல் இருந்தாரு.
ஆமா, ரொம்ப ஹெல்த் கொஞ்சம் ப்ராப்ளமா இருந்தது.
நான் வந்து கடகடன்னு எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துட்டு எடுத்துட்டு அவசர அவசரமா குளோபல் போனேன்.
ஆமா ஆமா
போயிட்டு அங்க உட்காந்தா சாப்பிட்டோம். நல்லா ஞாபகம் இருக்கு.
ஆமா ஆமா.
ஆமா, இந்த ம் புரட்டாசினாலே மழை ஸ்டார்ட் ஆயிடும்.
மழை டைம் வேற, போன டைம்ல கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சா. ஆமா ஆமா.
நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். இவர் இப்பதான் வந்திருக்காரு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு கரெக்டா சாமி கும்பிடும்போது கால் பண் கால் வந்துருச்சா? அடுத்த கால் வந்துருச்சா? பத்தே நிமிஷத்துல ஓடி போயிடுவாரு.
சாமி கும்பிட்டு தான் போகணும்.
பிஸ்னஸ் மேனை கல்யாணம் பண்ணாலும் கல்யாணம் பண்ண எப்படிங்க யூடியூப் நடத்த முடியும்? சுத்தமா முடியலங்க. ஒரு ஆக்சுவலா இப்பதான் வந்தாரு, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்ல, அடுத்த கால் வந்துருச்சு. இந்த இந்த வீடியோவை நான் பேசி முடிக்கிறதுக்குள்ள இன்னொரு பத்து கால் வந்துரும். பத்தாவது கால் கிளம்பி ஓடிடுவாரு.
என்ன பேசுறது அவங்களே மறந்துடுவாங்க.
அப்புறம் ரொம்ப டென்ஷன் ஆகுங்க. இதுவாது பரவாயில்ல, குக்கிங்லாம் பண்ணி வேர்த்து ஊத்தி நிப்பேன். இன்ட்ரோ எடுக்கிறதுக்குள்ள ஒரு நூறு போன் வந்துரும்.
ஃபோன் வந்துட்டே இருக்கீங்க, என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆனா அந்த நூறு போனுமே அடுத்த செகண்ட் கால் பண்றவங்களுக்கு வந்து ஒரு ரிங் கூட போட போக விட மாட்டார். அடுத்த செகண்ட் அட்டன் பண்றாரு. அப்ப நமக்கு எவ்வளவு டென்ஷன் ஆகும். நான் வீடியோ பாதி பேசிட்டே இருப்பேன், பட்டுன்னு என் வீடியோ கட் ஆயிடும். அதான் நிறைய நடக்கும்.
ஆமா, அதனாலேயே கொஞ்சம் வீடியோஸ்லாம் லேட் லேட்டா வருது. இல்ல டெய்லியும் போட முடியல, டெய்லியும் போட முடியல.
லேட்டா இல்லைங்க, டெய்லி போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டே வராது எனக்கு. ஆஹ் தனியா நான் மட்டும் என்ன காமிக்க முடியும் சொல்லுங்க. அதனாலே வீடியோ போடவே பிடிக்கல. இந்த மாதிரி இவங்களாலதான். நல்லா கேளுங்க. சரி ஓகே, நான் கேட்க மாட்டேங்க.
கேளுங்க.
ஏன்னா அவர் அவரோட வேலை தானே அவருக்கு முக்கியம் அப்படிதான் சொல்லுவாங்க. அதனால நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். சரி ஓகேங்க, நான் வந்து சமைச்சே முடிச்சிட்டேன்.
சரி வாங்க, என்னென்ன பார்த்துலாம் வாங்க.
எங்க கிட்ட காமிங்க.
கிட்ட வாடா.
அஞ்சு வகை ரைஸ், நாலு வகை ரைஸ் பண்ணிருக்கேன். சக்கரை பொங்கலோட சேர்த்து அஞ்சு வகை. அப்படியே லைனா பாருங்க.
அஞ்சு வகை.
சக்கரை பொங்கல்,
ஒன்னாம் நம்பர் வகை சக்கரை பொங்கல், ரெண்டாம் நம்பர் புளி சாதம்,
இது வந்து புளி சாதம், இது வந்து லெமன் சாதம். லெமன் சாதம் வந்து யாருக்கும் அவ்வளவு பிடிக்காது, அதனால கொஞ்சமா இருக்கு. இது வந்து தேங்காய் சாதம், என்னோட ஃபேவரேட், அதனால அதிகமா இருக்கு.
ஆமா, நாலாவது தேங்காய் சாதம், கோகனட் ரைஸ்.
அப்புறம் தயிர் சாதம் கொஞ்சோண்டு பெருமாளுக்காக.
அம்பரீஷ்க்கு, அம்பரீஷ்க்கு மட்டும், அம்பரீஷ் பெருமாளுக்கு
ஆமா. அப்புறம் இது வந்து மெதுவடை. அப்புறம் இதுக்கெல்லாம் வெரைட்டி ரைஸ்க்கு வந்து உருளைக்கிழங்கு பொரி ஃப்ரை தான் நல்லா இருக்கும். அதனால உருளைக்கிழங்கு ஃப்ரை அது கொஞ்சம் லைட்டா தீஞ்சு போச்சு.
ஃப்ரை.
அப்புறம் வந்து இது வந்து வெள்ளை சுண்டல் கருப்பு சுண்டல் கலந்தது.
அப்புறம் திருப்பதி திருப்பதி லட்டு தான் செய்யலான்னு பார்த்தோம்.
அவ்வளவுதான். ஐயோ இதெல்லாம் என் லிஸ்ட்ல இல்லைங்க, இதெல்லாம் பேசுறாரு இவரு. ஆனா அதுதான் இப்ப இப்ப வந்து இப்ப வந்து புரட்டாசி நம்ம ஒன் வீக்கா நான்வெஜ் சாப்பிடலங்க.
ஏமா நியூஸ்ல கலாய்க்கிறது சொல்றேன், உன்னை கலாய்க்கிறேன் நானு. திருப்பதி லட்டு.
ஆக்சுவலா போன நாங்க மதுரையில பிளாக்ல காமிச்சல, அதோட லாஸ்ட் நெக்ஸ்ட் டே ஊருக்கு வந்துட்டு அதுக்கு அடுத்த நாளே புரட்டாசி பிறந்துருச்சு, சாப்பிடல. இந்த ஒன் வீக் சாப்பிடாம புரட்டாசின்னு நான் சொன்னதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, பெருமாளே பீஃப் சாப்பிட்டுன்னு இருக்காரு, நான் சாப்பிடுறதுல உனக்கு தப்பா அப்படின்னு கேக்குறாரு.
ஆமா ஆமா, திருப்பதியில போய் லட்டு வாங்கி லட்டு வாங்கி சாப்பிடுவோம்.
இதெல்லாம் ரொம்ப தப்பு.
அந்த லட்டுலயே இந்த மாதிரி போர்ஜரி பண்ணிட்டாங்களே, ஐயோ கஷ்டமா இருக்கு.
அதெல்லாம் வந்து பெருமாளுக்கே தெரியல, பெருமாளே தெரியாம தானே பண்ணிருக்காரு.
ஆமா ஆமா
அதனால பண்ணவங்களுக்கு தான் அதெல்லாம் தண்டனை. அதே மாதிரி நம்மளும் பண்ணா அவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசமே இல்லாம போயிடும்.
ஆமா,
ஒரு வாரம் தானே, ஒரு வாரம் கூட இருக்க முடியலன்னா எப்படி?
அவ்வளவுதான்.
ஆனா இவரெல்லாம் நான் தான் பெருமாளுக்கு தீவிரமா ஒரு வாரமா விரதம் இருந்தேன். இவரெல்லாம் சொல்லவே கூடாது.
நான் வெளில வெளில என்ன சாப்பிட்ருவேன், வெளில போய் சாப்பிட்ருவேன்.
இவர் நேத்து நேத்துமே சாப்பிட்டீங்க தானே? நேத்துமே வெளில போய் ஏதோ சாப்பிட்டாரு. அதுக்கு ஒரு நாள் முன்னாடி ஃப்ரெண்ட்ஸோட போய் சாப்பிட்டாரு. அதனால இவரெல்லாம் கண்ணு சாமிக்கே வைக்கல இன்னும். ஆனா அதுக்குள்ள கிளம்பிட்டாரு. அவருக்கு அதுக்குள்ள வேற ஏதோ பிஸ் முக்கியமான வேலை வந்துருச்சு, அதனால கிளம்பிட்டாரு. இப்ப நம்ம தான் சாமிக்கு வைக்க போறோம். பெருமாள் நல்லா இருக்காரா பாருங்க. சூப்பரா இன்னைக்கு சாப்பாடுலயே பெருமாளை சூப்பரா டெக்கரேட் பண்ணிட்டேன். ஆனா சக்கரை மட்டும் தாங்க வரவே இல்லை. சக்கரை பொங்கல் கொஞ்சம் கட்டி ஆயிட்டதால எனக்கால சங்கு பண்ண, அது சங்கு தானே, இந்த பக்கம் இருக்கிறது சக்கரம் கரெக்டா வச்சிருக்கோமா? ரைட்ல தானே சக்கரம் வரும், சங்கு லெஃப்ட்ல தானே வரும். கரெக்டா தான் வச்சிருக்கோம்.
இங்க பாருங்க, இது கீழே வச்சு இப்படி அடி, இப்படி வை, அடி அடி அடி. துளசி போடணும். தண்ணியில கூட துளசியும் கொஞ்சமா பச்சை கற்பூரம் போடுவாங்க, ஏலக்காவும் போட்டுக்கலாம். இது போட்டு இந்த தண்ணி தான். ம் சூப்பரா சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோங்க. என்ன ஒண்ணு, சாமி கும்பிடும்போது அவர் இல்லை, அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. வந்தாரு, அந்த டூ மினிட்ஸ் நீங்க வீடியோ எடுக்கிற கேப்ல இருந்தாரு, கிளம்பி போயிட்டாரு. அதுக்குள்ள ஏதோ ஒரு முக்கியமான கால் வந்துச்சு, போயிட்டாரு. இப்படிதான் போகுது. அதனால தான் வீடியோ எடுக்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ரெகுலரா வீடியோ கொடுக்க முடியல. ஆஹ் இங்க பாருங்க, பெருமாள் எவ்வளவு அழகா டெக்கரேட் பண்ணிருக்கோன்னு. இது வந்து லெமன் சாதத்துல அவரோட ஃபேஸ் வச்சாச்சு. அந்த கிரீடம் வந்து புளி சாதம் கிட்டவா அப்படி கம்மி. அதுக்கப்புறம் பச்சை மிளகால ஐப்ரோஸ் வச்சிருக்கோம். காஞ்ச மிளகால மூக்கு வாய் வச்சாச்சு. கண்ணு மட்டும் திராட்சை, இது வந்து திராட்சை. காது வந்து தேங்காய் சாதம் பண்ணியிருக்கோம். அப்புறம் கம்மல் வந்து பாதாம் இருந்துச்சு, பாதாம் எடுத்து வச்சிருக்கேன். அது சங்கு, சங்கு தான் கொஞ்சம் ஷேப்பே மாறிடுச்சு. ஏன்னா இது இது சக்கரை பொங்கல்ல பண்ணனா அது கரெக்டா அந்த கட்டியா இருந்ததால, கட்டியாயிட்டதால ஷேப் வரல. லைட்டா சங்கு மாதிரி தெரியும்னு நினைக்கிறேன். சங்குல வந்து மூணு பக்கமும் வடை வச்சிருக்கோம். இந்த பக்கம் சக்கரம், சக்கரம் பாருங்க, சக்கரம் வந்து நாலு பக்கமும் வடை வச்சிருக்கோம். அவ்வளவுதான். வெத்தலை பாக்கு, தேங்காய். சூப்பரா ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்கேன். சூப்பரா வந்து பெருமாளை கும்பிட்டு முடிச்சிட்டோம். புரட்டாசி சனிக்கிழமை நம்ம வீட்டில் நல்லபடியா தழுக போட்டு பெருமாளை சூப்பரா கும்பிட்டு முடிச்சிட்டோம். அவ்வளோதாங்க. காலையிலேருந்து சாப்பிடல, இதுக்கப்புறம் தான் விரதத்தை முடிச்சுட்டு சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டிலலாம் தழுகை எப்படி போடுவீங்க, என்ன மாதிரி பண்ணுவீங்க, இந்த மாதிரி பண்ணுவீங்களா, இல்லை சாம்பார் ரசம்லாம் வச்சு அந்த மாதிரி பண்ணுவீங்களான்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். அவ்வளோதான். வீடியோ முடிச்சுக்கலாமா? இது லென்த்தா, ஏன்னா வீடியோ டேடி இல்லைல்ல.
லைக்
அவ்வளோதான். நாங்களும் அம்பரீஷும் சாப்பிடல காலையிலேருந்து. இதுக்கப்புறம் தான் அம்பரீஷ் குட்டிக்கு சாப்பாடு ஊட்டணும். ம் ஆ இல்லை, இந்த இந்த தழுகை உங்களுக்கும் பிடிச்சிருந்தது, இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா
லைக் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம நம்ம நம்மளோட வனிதா சரவணன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நம்ம நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸை வந்து ஆமாம், நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து ஷார்ட்ஸ்லேயும் வரும், இன்ஸ்டாகிராம்லேயும் வரும், ஃபேஸ்புக்லேயும் நம்மளை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம இன்னொரு சூப்பரான வீடியோவில் நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய்.
வணக்கம், பாய்.